ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நெக்ஸ்ட் கிளாஸாக கியூஎஸோட பேசிக் கான்செப்ட் எல்லாம் நமக்கு தெரியணும். ஸோ அது என்னென்னா யூனிட் கன்வர்ஷன். ஒரு மீட்டருக்கு எத்தனை mm, ஒரு மீட்டருக்கு எவ்வளோ சென்டிமீட்டர், இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சாதான் இதை வந்து ரியல் டைம் பில்லிங் மெத்தட்லேயும் சரி மெஷர்மெண்ட்லேயும் சரி நம்ம அப்ளிகபிள் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பேசிக்லேருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ யூஸ்வலாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, தெரியாதவங்க கற்றுக்குங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை எப்படி நம்ம ரியல் லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி நம்ம இதெல்லாமே பேசிக் தான். இந்த பேசிக் எல்லாமே நமக்கு குவான்டிட்டி அரைவ் பண்ணுறதுல மெயின் இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஓகே, நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு centimetre is equal to 10 mm, இது உங்களுக்கு தெரியும். ஓகே, நம்ம டேப்பில் பார்த்துருப்போம். ஒரு சென்டிமீட்டர் நம்ம பார்க்குறப்ப அதில் 10 mm, அந்த சின்ன சின்ன கோடு எல்லாமே தான் 1 1 mm. ஸோ அது எல்லாமே 10 mm சேர்க்குறப்ப தான் அது 10 mm ஆகுது ஒரு சென்டிமீட்டர். ஸோ அப்போ 10 mm ஒரு சென்டிமீட்டருங்கிறப்ப 10 சென்டிமீட்டர் 1000ல, அப்போ இங்கே ஒரு சென்டிமீட்டர் ஸ்கூல் 10னா 10ங்கிறப்ப இன்ட்டு 10 பண்ணணும். நம்ம 10 to 10 பண்ணால் 1100 mm வரும். ஓகே, ஸோ இந்த 100 mm நெக்ஸ்ட்டு இப்போ 10 centi is equal 10 centi is equal to 100 mm. So அதுக்கு 100 mm சொல்கிற 100 mm இன்ட்டு 10 போட்டால் நமக்கு 1000 mm கிடச்சிடும். அதுதான் 1 மீட்டர். ஓகேங்களா? 10 centi is equal to 100 mm, 100 centi is equal to 1 metre. Okay, இது புரிஞ்சதுல உங்களுக்கு? ரைட். இப்போ யூஸ்வலாக ஒரு இன்ச்சு, இப்போ ஒரு இன்ச்சு அளவெடுப்பா, 2 இன்ச்சு அளவெடுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு இன்ச்சுக்கு நமக்கு எவ்வளோன்னு அளவு தெரிஞ்சிருக்கணும்ல. ஸோ அதுக்கு சொல்கிறேன், 1 inch is equal to 2.54 centimetre. So இதுதான் ஒரு இன்ச்சோட அளவு. ஓகே, இதை 2.54 centimetre is equal to 25.4 mm. நமக்கு தான் ஒரு centimetre is equal to 10 mm தெரியும்ல. ஸோ அதை அப்ளிகபிள் இங்கே பண்ணிக்கலாம். ஓகே, எப்போ ஒரு அடிக்கு எவ்வளோ இன்ச்சுப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ சொல்ல தெரியணும்? 12 இன்ச்சு ஒரு அடிக்கு. ஓகே, அதுதான் 12 inch is equal to 1 feet. So இப்போ 12 இன்ச்சில் 12 இன்ச் is equal to 1 ஃபீட்டுனா, சரி 12 இன்ச்சில் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம டக்குன்னு சொல்ல தெரியணும். அதுக்கு 12 இன்ச்சு இந்த 2.54. இங்கே ஏன் 2.54 பெருக்கணும்னா ஒரு இன்ச்சோட சென்டிமீட்டர் அளவு 2.54 சென்டிமீட்டர். அப்போ 12 இன்ட்டு 2.54 நம்ம பெருக்கணும்னா 30.48 சென்டிமீட்டர். அதுதான் ஒரு ஃபீட். ஓகே, புரியுதுங்களா? இப்போ 30.48 சென்டிமீட்டர் தான் ஒரு ஃபீட்டுங்கிறப்ப ஒரு ஃபீட்டுக்கு நமக்கு எம்எம்ல தெரியும்ல, நமக்கு சென்டிமீட்டர் டு எம்எம் பார்க்குறப்ப 10 1 centi is equal to 10 mm 10 mm இல்லை. ஸோ அதுதான் இங்கே அப்ளிகபிள் பண்ணியிருக்கோம். Okay, 1 feet is equal to 30.48 centimetre, 304.80 centimetre. Okay, next பாருங்க.
ஒரு மீட்டருக்கு எத்தனை அடிப்பா அப்படின்னு கேட்டால் யாருக்கெல்லாம் சொல்ல தெரியும்? ரைட், தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும் கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு ஒரு மீட்டருக்கு 1000 mm நான் இங்கே சொல்லியிருந்தேன், ரைட்டுங்களா? 1 metre equal to 1000 mm, ரைட்டா? அப்போ 1000 mmல நமக்கு இப்போ ஒரு அடிக்கு ஒரு அளவு தெரியும், ரைட்டா? 304.80 mmனு. ஓகே, இந்த 304.80 mm இந்த ஒரு மீட்டர்ல எவ்வளோன்னு பார்த்தா நமக்கு ஒரு அடி, ஒரு மீட்டரில் எவ்வளோ அடின்னு தெரிஞ்சிருமா? அதான் பண்ணிருக்கோம் பாருங்க. 1000 mm divide by 304.80 mm. Okay, அதுதான் 1 metre equal to 3.28. இந்த 1000 mm 304.80 mm ஆல டிவைட் பண்ணால் 3.28 ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுதான் ஃபீட். அப்போ ஒரு மீட்டரில் 3.28 ஃபீட் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ எப்பா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குப்பா? ஒரு ஸ்கொயர் மீட்டரில் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு சொல்லணும்னா, இப்போ எப்பயுமே ஸ்கொயருங்கிறப்ப 1 metre 1 metre, length breadth. So இது ரெண்டும் பெருக்குனாதான் நமக்கு ஏரியா கிடைக்கும், ரைட்டுங்களா? ரெண்டு length and breadth or length and depth. So எது வேணால் நமக்கு போட்டுக்கலாம். ரெண்டு டைமென்ஷனல் பெருக்குனா ஏரியா, மூணு டைமென்ஷனல் பெருக்குனா வால்யூமுங்க. ஓகே, ஒரு டைமென்ஷன்னா லென்த்துங்க. Okay, length breadth whatever it is. Okay, இப்போ ரெண்டு டைமென்ஷன் பெருக்கிறப்ப நமக்கு 1 மீட்டர், இங்கே ஒரு மீட்டர் மீட்டர் இருக்கிறப்ப ஸ்கொயர் மீட்டர் ஆயிருங்க. ஓகே, அப்போ ஒரு மீட்டரோட ஃபீட்டு நமக்கு என்னன்னு தெரியும் ஆல்ரெடி. இப்போ 3.28 ஃபீட். அப்போ 1 metre is equal to 2.38 ஃபீட்டுங்கிறப்ப 1 into 1 தான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ 3.28 into 3.28 போட்டால் நமக்கு 10.764 ஸ்கொயர் ஃபீட் கிடச்சிரும். ஓகேங்களா? அதுதான் 1 square metre equal to 10.764 square feet. இது புரிஞ்சுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 1 metre cube is equal to 1 metre கியூப்னா நம்ம இங்கே சொன்ன மாதிரி ரெண்டு டைமென்ஷன். இது பாருங்க மூணு டைமென்ஷன். இங்கே 3 3 கொடுத்துருக்கேன்னா இது மீட்டர் கியூப் ஆகிறப்ப 3 டைமென்ஷனல். அதான் இங்கே பாருங்க, பாக்ஸ் மாதிரிங்க, ரைட்டா? லென்த்து பிரெத்து ஹைட்டுங்க. ஓகே, இதோட எக்ஸ்பிளனேஷன் தான் இது. ஓகே, இப்போ சொல்ல போகிறேன் 3.28 3.28 3.28. இதை மூணு நம்ம பெருக்கணும்னா ஒரு வேல்யூ வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட வேல்யூ 1, இதோட வேல்யூ 1 1. ஸோ அப்போ 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 இருக்கிறப்போ ஒரு எம் கியூபுங்க. ஒரு எம் கியூபுக்கு எவ்வளோ கியூபிக் ஃபீட்னு சொல்கிறப்ப 3.28 3 இன்ட்டு பெருக்கணும் 35.28. ஸோ ஆன்சர் is ஒரு metre cube is equal to 35.28 cubic feet. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதெல்லாமே பேசிக்ஸுங்க. இதெல்லாமே எப்படின்னா பேசிக்லேருந்து டிரைவ் பண்ணி கொண்டு வர வேண்டிய வேல்யூஸ். நமக்கு ரிவர்ஸ்லேயும் போகணும், நமக்கு ரிவர்ஸ்லேயும் போகணும், இந்த டேர்ன் அரௌண்ட் அந்த இதுலேருந்து கொண்டு வரணும். நமக்கு குயிக்காக கேட்டால் இதெல்லாமே தம் ரூல்ஸ், புரியுதுங்களா? இதெல்லாமே மறக்கக்கூடிய விஷயமே கிடையாது சிவில் பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட் ஒரு லெசனில் பார்க்கலாம். Okay, thank you.